ஒரு பத்து ஆண்டுகள் தாண்டும் போது பார்த்தீங்கன்னா இபிஎஃப்க்கு நீங்கள் போடுற அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும், அதுலேருந்து வர இன்ட்ரெஸ்ட் தொகை ஜாஸ்தியாக இருக்கும். அது எப்போ எந்த ரேஞ்சுக்கு மாறிடுன்னா, ஒரு வருஷம் ஃபுல்லாக நீங்கள் கட்டக்கூடிய EPF அமௌண்ட் இருக்குல்ல, அதை விட அந்த வருஷம் வந்து இபிஎஃபோட இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். அது எப்போ அதிகமாக இருக்கும்? அந்த இபிஎஃப்ஐ என்ன மாதிரி முட்டாள்தனமாக ஒவ்வொரு கம்பெனி மாறும்போதும் வித்ட்ரா பண்ணாமல் இருந்தால் மாறும். வித்ட்ரா பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வளராது. இதெல்லாம் வந்து லாங் டேர்ம் அப்படின்னு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் வரும்போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த இபிஎஃப்பை சீரியஸாக எடுத்துக்கோங்க. அந்த அவங்க இன்ட்ரெஸ்ட் போட்டால் போட்டு போகிறாங்க, அதாவது டேக்ஸ் போட்டால் போட்டு போகிறாங்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனாலும் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களால் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக வளர்ந்து நிற்கும். தங்கம் போலவோ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் போலவோ மட்டும் இல்லாமல் EPF என்பது சேமிப்புக்கு ரொம்ப உகந்த ஒரு விஷயம். இவங்க அதையும் காலி பண்ணாமல் இருக்கணும், அதுதான் பெரிய பிரச்சனை. இவங்க ஏதாவது மக்களுக்கு நல்லது இருக்குன்னா தான் ஓய்ச்சி கட்டிடுவாங்கல்ல.